நீ யார்? தேவபாரம் அறிபவனா அல்லது தேவபாரம் சுமக்கிறவனா? ஒரு குக்கிராமத்தில் இரு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் தேவபாரம் அறிபவன், மற்றொருவன் பெயர் தேவபாரம் சுமப்பவன். இருவருடைய வீடும் அருகருகே இருந்ததால் அவர்கள் எங்குச் சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். எதைச் செய்தாலும் ஒன்றாகவே செய்வார்கள். அந்தளவிற்கு அவர்கள் இருவரும் சிறுவயதிலிருந்தே இணைபிரியா தோழர்கள். அவர்களை எந்தச் சூழ்நிலைகளும் நண்பர்களின் நூதன தந்திரங்களும் பிரிக்கவே முடியவில்லை. சொல்லப்போனால் இருவரும் எந்த ஒரு மனக்கசப்புகளுக்கும் சற்றும் இடம் தரவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் இருவரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் அவருடைய கல்வாரி அன்பால் நிரப்பப்பட்டவர்களாகவும் ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தனர். இருவரும் படிப்பை ஒரே பள்ளியில் சேர்ந்து படித்தார்கள். பள்ளிக்குப் போகும் வரும்போதும் இருவரும் ஒன்றாகவே சென்று வருவார்கள். கல்லூரி படிப்பை முடிக்கும் வரை அவர்கள் இருவரும் ஒன்றாகவே இருந்து தங்கள் இணையில்லா நட்பை கவனமாய்க் காத்துக் கொண்டார்கள். இப்போது அந்த இருவரும் தங்கள் கல்லூரி படிப்பை முடித்து கம்பெனியில் வேலைக்குச் சேரும்படியான நேரம் வந்தது. ஆனால் இருவருக்கும் ஒருவரையொருவர் விட்டு பிரிந்து செல்ல மனதில்லை. தாங்கள் வெவ்வேறு கம்பெனியில் வேலைக்குச் சேர்ந்தால் இத்தனை ஆண்டுகள் கட்டிக்காத்த நட்பு பாதிக்கப்படுமே என கலங்கினர். தங்கள் இருவருக்கும் ஒரே கம்பெனியில் வேலை கிடைத்தால் மிக நன்றாக இருக்குமே என்பதே அவர்களின் வாஞ்சையும் விருப்பமுமாயிருந்தது. ஆகவே அதிக ஜெபத்தோடு அருகிலிருந்த ஒரு கம்பெனிக்கு விண்ணப்பித்தார்கள். என்ன ஆச்சரியம்! அவர்கள் எதிர்பார்த்தபடியே இருவருக்கும் அந்த கம்பெனியிலேயே மிக அருமையான ஒரு வேலை கிடைத்தது. அவர்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. தங்கள் ஜெபம் கேட்கப்பட்டதற்காக அவர்கள் முழங்கால் படியிட்டு கர்த்தருக்கு நன்றி கூறினார்கள். அவர்கள் இருவரும் சந்தோஷத்தோடு அந்த கம்பெனிக்கு சென்று வந்தார்கள். தாங்கள் வசிக்கும் அந்த குக்கிராமத்திலிருந்து ஒத்தையடி பாதை வழியாக ஒரு சில கிலோமீட்டர் தூரம் நடந்துதான் அந்த கம்பெனிக்குச் சென்று வரவேண்டியதாயிருந்தது. ஆனாலும் அது அவர்கள் நட்புக்கு முன்பாக பெரிய கஷ்டமாக தெரியவில்லை. ஒரு நாள் அந்த கம்பெனியில் இருவருக்கும் மிக அதிகமான வேலைப்பளு ஏற்பட்டது. வேலையை கட்டாயம் செய்து முடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆனாலும் அவர்கள் கர்த்தர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அந்த வேலையை செய்து முடித்துவிட்டு சற்று சோர்வோடு தங்கள் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு மாலை நேரம். அவர்கள் உடம்பெல்லாம் களைத்துப் போய் சோர்வோடு காணப்பட்டது. அவர்கள் போகும் வழியில் ஒரு கற்பாறை இருந்தது. அதின் மேல் அமர்ந்து சற்று இளைப்பாறிவிட்டு போகலாம் என்று சொல்லி அமர்ந்து அன்றைய தினம் நடந்த காரியங்களை குறித்து சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த இருவரும் ஒரு துயரமான காட்சியை பார்த்தார்கள். அது என்னவென்றால், தூரத்தில் அந்த வழியே வயதான பெரியவர் ஒருவர் தன் தோளின் மேல் மிகப்பெரிய சுமையை சுமந்தவராய் தட்டுத் தடுமாறி நடந்து வந்து கொண்டிருந்தார்.
அதை பார்த்ததும் தேவ பாரம் சுமக்கிறவன் தேவ பாரம் அறிபவனை நோக்கி, டேய் நண்பா, அதோ பார், அந்த வயதானவர் மிகவும் கஷ்டப்பட்டு தன் பாரத்தை சுமந்து கொண்டு வருகிறார். வா, நாம் போய் அவருக்கு நம்மாலான உதவியை செய்யலாம் என்று அவசரப்படுத்தினான். அதற்கு தேவ பாரம் அறிபவன், நீ என்ன பைத்தியமாடா? ஏற்கனவே இன்றைக்கு கம்பெனியில் மிகக் கடினமாக நாம் வேலை செய்திருக்கிறோம். இந்த நிலையில் அந்த பெரியவருக்கு போய் எப்படிடா உதவி செய்ய முடியும் என்று கோபத்தோடு பேசினான். இப்படி இருவரும் ஒருவரையொரு பேசிக் கொண்டிருக்கும்போது தூரத்தில் வந்து கொண்டிருந்த அந்த பெரியவர் தாங்கள் அமர்ந்திருந்த இடத்தை விட்டு கடந்து சென்று கொண்டிருந்தார். தேவ பாரம் சுமக்கிறவனின் இருதயம் அந்த பெரியவருக்கு உதவி செய்யும்படி துடிக்கிறது. தேவ பாரம் அறிபவனை அவன் சுயநலம் தடுக்கிறது. இப்பொழுது தேவ பாரம் சுமக்கிறவன் ஒரு உறுதியான முடிவை எடுக்க வேண்டும். அது என்ன? இத்தனை ஆண்டுகள் நட்போடு இருந்த தேவ பாரம் அறிபவனை சந்தோஷப்படுத்துவதா, அல்லது அந்த பெரியவரின் சுமக்கிற பாரத்தில் தன்னை இணைத்துக் கொள்வதா? இல்லை, இல்லை, எனக்கு என் நண்பனின் நட்பை விட அந்த பெரியவருக்கு போய் தன் தோளைக் கொடுப்பதுதான் சிறந்த பாக்கியம் என்று எண்ணி தன் நண்பனிடமிருந்து விடை பெற்று அங்கே தூரத்தில் சென்று கொண்டிருந்த பெரியவரை நோக்கி வேகமாய் ஓடினான். ஐயா, நீங்க இந்த வயதான காலத்தில் உங்க தோளில் மிகப்பெரிய சுமையை சுமந்து கொண்டு போவதை என்னால் பார்த்து சும்மா இருக்க முடியவில்லை. தயவு செய்து அதை என் தோளின் மேல் வையுங்கள், நான் சுமக்கிறேன் என்று பிடிவாதமாய் கேட்டான். அந்த பெரியவர் அவனின் துடிப்பை பார்த்து அவன் மேல் தன் பாரத்தை இறக்கி வைத்தார். பின்பு இருவரும் நடக்கத் தொடங்கினார்கள். பின்னே தேவபாரம் அறிபவன் தன் நண்பனுக்கு பின்னாலிருந்து, பிழைக்கத் தெரியாத ஆளுடா நீ என்று ஏளனமாய் பேசிக்கொண்டே வந்தான். அவன் அதையெல்லாம் தன் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. சற்று நேரம் கழித்து அந்த பெரியவர், தம்பி நில், இங்குதான் என்னுடைய வீடு இருக்கிறது. உன் தோளின் மேல் இருக்கிற அந்த சுமையை என் மேல் வை, இனி நான் சுமந்து கொள்கிறேன். சுயநலக்காரர்கள் நிறைந்த இக்கொடிய காலங்களில் உன்னைப் போன்ற நல்லுள்ளம் படைத்த தம்பிகளை பார்ப்பது அரிதாயிருக்கிறது என்று அவனை மெச்சிக் கொண்டார். ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். ஏதோ என்னால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்தேன், அவ்வளவுதான் என்றான் அவன். திடீரென்று அந்த பெரியவர் தன்னிடமிருந்த ஒரு பொருளை அவனிடம் கொடுத்துவிட்டு மறைந்தார். பின்னால் ஏளனம் செய்தவனாய் வந்து கொண்டிருந்த அவனுடைய நண்பனான தேவ பாரம் அறிபவன் வேகமாய் அவனிடம் ஓடிப்போய், டேய், என்னடா இது? அந்த பெருசு உனக்கு என்னத்தை தந்துட்டு போனார் என்று வேகமாய் போய் பார்த்தான். இருவரும் அதை ஆவலாய் பிரித்து பார்த்தபோது அவர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். அதில் விலையேறப் பெற்ற பொக்கிஷம் இருந்தது. அப்போதுதான் தேவ பாரம் அறிபவன்தான் செய்த தவறை உணர்ந்தான். ஓ, நான் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன். என் சுயநலத்துக்காக அந்த வயதான பெரியவரின் பாரத்தை சுமக்க தவறிவிட்டேனே. நானும் என் நண்பனோடு சேர்ந்து அதைச் சுமந்திருந்தால் எனக்கும் இந்த பொக்கிஷம் கிடைத்திருக்குமே என்று கதறினான்.
இறுதியில் இருவரும் அருகிலிருந்த தங்கள் வீட்டை நோக்கி பயணமானார்கள். ஆம், இந்த காட்சியில் வரும் அந்த வயதானவர் நம்முடைய கர்த்தர்தான். அவர் அனுதினமும் அழிந்து கொண்டிருக்கிற ஆயிரமாயிரமான ஆத்துமாக்களைப் பற்றிய மகா பெரிய பாரம் நிறைந்தவராய், என்னுடைய இதய வேதனையை சுமக்க யாராகிலும் முன் வரமாட்டார்களா என்று அங்கலாய்ப்போடு உன்னருகே கடந்து செல்கிறார். நீ யாராக இருக்கப் போகிறாய்? தேவபாரம் அறிபவனாகவா அல்லது தேவபாரத்தை சுமக்கிறவனாகவா? சொல். Revival Robert.